Hi, hello, வணக்கம். This is Aishwarya Dutta பேசுகிறேன். ரீசென்ட்லி அந்த Pollachi இஷ்யூ பற்றி நான் ஒரு 2-3 வீடியோஸ் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல, ஒரு இல்லை ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி அடிக்கடி திருப்பி திருப்பி நிறைய இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு வாட்டி first of all consumption of drinking is actually very wrong for the people who cannot control, because drink பண்ணிட்டு ஒரு wrong friendshipல இருந்துட்டு நிறைய தப்பு பண்றாங்க இந்த ஜெனரேஷனோட பசங்களா. ஏன்னா நான் ஒரு பொண்ணை பத்தி யோசிக்க மாட்டேன். அம்மா இருக்கட்டும், அக்கா இருக்கட்டும், தங்கச்சி இருக்கட்டும், யோசிக்கவே மாட்டேங்குது. ஸோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ஆளுக்கு ஆக்சுவலி ரிமாண்ட் வந்து ரொம்ப சின்ன ஒரு வார்த்தை. ஏன்னா இப்போ நான் பார்த்துட்டு யார் ஒருத்தங்கள் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலோ அவ வந்து மேக்சிமம் 2-3 மாசம் தான் ஜெயில இருக்கட்டும். அதுக்கப்புறம் பெயில் வச்சுட்டு நிறைய காசு வாசு எல்லாம் போட்டுட்டு அவ வெளியே வருவேன். ஸோ திருப்பி தப்பு பண்ண போறேன். ஸோ இந்த தப்பு, இந்த ஜெயில், இந்த தப்பு, இந்த ஜெயில் ஒரு ஹேபிச்சுவேட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆள் வந்து ஒரு இந்தியன் போலீஸுக்கு மேலே இன்னும் பயம் இல்லை, அதுதான் சொல்ல முடியும், பயம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ தயவு செஞ்சு இவனுக்கு டிமாண்ட் பண்ணாதீங்க. இவங்க வச்சுட்டு சரியான தூக்கி போடுங்க. And they should die. That's what I should say. They should die. They don't have rights to stay in this world. Thank you very much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.